சேவினுடைய இந்த புத்தக வெளியீடு நிகழ்வில் தோழர்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. காலையில தான் தோழர் நாகராஜ் ஃபோன் பண்ணி ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொன்னாரு. அது என்னன்னா, இந்த புத்தகத்தை நீங்க ஐந்து நிமிடத்துல அறிமுகம் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம். நான் கேட்டோடனே ஷாக் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் தோழர் அஞ்சு அப்படின்னு இழுத்தேன். சரி ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ அவர் கொடுத்துருக்கிறது ஒரு டாஸ்க் தான். என்ன நம்பி தீபலட்சுமி தோழர் கொடுத்துருக்கிறதும் ஒரு டாஸ்க் தான். ஸோ அந்த ரெண்டு டாஸ்க்குமே நிறைவு செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கான்னு கேட்டால் நிச்சயம் இருக்குது. ஏன்னா ஒரு நூல் அறிமுகம் செய்யறவங்களுடைய வேலை என்பதே தோழர் செல்வா வந்து சுருக்கமாக சொல்லிட்டு போயிட்டாரு, எல்லாமே இருக்கு இந்த புத்தகத்துல, நீங்க வாங்கணுன்ற அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது. ஆனா அதை தாண்டி இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நாம உண்மையாலே இன்னைக்கு சமகாலத்துல விவாதிக்கக்கூடிய விஷயங்களா வந்து தோழர் தீபலட்சுமி நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சே வந்து நம்ம எல்லாருக்குமே அறிமுகம் தான். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுடைய டிஷர்ட்ல, போன்ல, வால்பேப்பர்ல, டிபில இப்படி பல இடங்கள்ல வந்து சேவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சென்னையில கூட நம்ம இப்படி போனோம்னா ஏதாவது பைக்ல போயிட்டே இருந்தோம்னா பல ஆட்டோக்கள் பின்னாடி சேவோடைய புகைப்படங்கள் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். அப்ப சே வந்து ஒரு உலக தலைவர், எல்லாருக்குமான இன்ஸ்பிரேஷனா இருந்துட்டு இருக்காரு. அதுவும் எங்களை மாதிரி அரசியல்ல ஈடுபடணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு முதல் இன்ஸ்பிரேஷனா இருக்கிறது சே தான் இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட சேவை நமக்கு வந்து ஜான்லி ஆண்டர்சன் வந்து ஆஹ் அறிமுகப்படுத்தி இருக்கிறது என்பது அறுபத்தி ஏழுல சே வந்து மரணிக்கிறாரு. தொண்ணூறுகள்ல இந்த புத்தகம் வந்து வெளிவருது. ஸோ அந்த காலகட்டத்துல இந்த புத்தகம் வெளிவருவதே வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா நான் வந்து பாக்குறேன். ஏன்னு சொன்னா சேவுடைய மரணத்துக்கு அப்புறம் நிறைய குழப்பங்கள், நிறைய மிஸ்ட்ரிஸ் அவரோட டெத்துல, இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ அப்படின்னு நிறைய கட்டுக்கதைகள் வந்து அவருடைய மரணத்துக்கு பின்னாடி வந்து இருந்தது. பட் அதெல்லாம் வந்து தாண்டி சே யாரு அப்படின்றத வந்து அவர் எர்னஸ்டோவா பிறந்ததுல இருந்து அவர் சேகுவாராவா வந்து மரணித்தது வரை இந்த புத்தகம் வந்து ஒரு நூக் அண்ட் கார்னர் நமக்கு வந்து எல்லா விஷயங்களுமே கவர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகமாகத்தான் இந்த புக்கு வந்து இருக்கு. இந்த புக்கை நம்ம படிக்கும் போது அப்படியே ஆத்தரோடய நம்ம பயணிக்கலாம். எனக்கு வந்து நிறைய இடங்கள் வந்து அந்த மாதிரி இந்த புக்ல டச் ஆச்சு. படிச்சுட்டே இருக்கும்போது இப்படி இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். ஆத்தரே வந்து சொல்வாரு, இல்ல இல்ல அது அப்படி இல்லை, எனக்கும் அப்படி ஒரு விஷயம் இருக்குது, இப்படியாவும் இருக்கலாம் அப்படின்ற அவரோட பெர்ஸ்பெக்டிவ் அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாரு. அப்ப நம்ம வந்து ஏதோ ஒரு ஃப்ரெண்டோட பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டே நம்ம படிப்போம்ல, இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு, அதை வந்து இந்த புத்தகத்தோடைய ஆத்தரே நமக்கு வந்து கொடுத்துடுறாரு அந்த ஃபீலை. அதுவும் பயோகிராஃபின்னு நம்ம எடுத்துக்கும் போது எனக்கு நான் இயல்பாவே பயோகிராஃபிலாம் படிக்க மாட்டேன். ஐ மீன் ட்ரையா இருக்கும், போரிங்கா இருக்கும், படிச்சே ஆகணுன்ற கட்டாயத்துல படிப்போம், அப்படியான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா இந்த பயோகிராஃபி வந்து படிக்கும் போது ஸ்டார்டிங் ஒரு பத்து பேஜ் கடுப்பா தான் இருந்தது. அது நமக்கு வழக்கமான விஷயம் கூட. பத்து பேஜ் வந்து அது நகர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபயர் தான். ஆனா சேகுவாரான்னும் போது அது ஃபயர் இன்னும் கூடுதல் ஆயிடும்ல. ஸோ அப்போ படிச்சுட்டே இருக்கும்போது என்னன்னா அந்த புத்தகம் வந்து பயங்கரமா போயிட்டே இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு ஆள் இருந்திருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் எனக்கு வந்துட்டே இருந்தது. ரீசெண்டா ஒரு சாங் வந்து ட்ரெண்ட் ஆச்சு, யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி. இதை படிக்கும் போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா அதே ஃபீல் தான். படிக்கும்போது யாரா அந்த பையன்ற மாதிரி இருக்கும். அங்கிருந்து சே பதில் சொல்லுவார் நமக்கு, நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஆஸ்துமா பேஷண்ட் ஒரு ரெண்டு வயசுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க. அவர் வந்து அவர் வளரக்கூடிய அந்த சூழலே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல தான் தலைவன் வந்து வளர்றாரு. ஒரு பத்து வயசு இருக்கும்போது செகண்ட் வேர்ல்டு வார்லாம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அப்ப அந்த புற சூழலையோட ஒரு குழந்தை வந்து வளரும் போது அது எப்படியா வளரும், என்ன மாதிரியான அரசியல் தாக்கங்கள் அதுக்குள்ள ஏற்படும்ன்ற கேள்வி இருக்குல்ல. ஒரு மனிதனை அவன் தானா இண்டிவிஜுவலா எமர்ஜ் ஆயில்லை, இந்த சொசைட்டி தான் சோஷியலைஸ் பண்ணுது ஒரு மனுஷனை. அப்படி இருக்கும்போது அவன் எமர்ஜ் ஆகிற அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல சேகுவரா, அதை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்படி ஒரு குழந்தை அடுத்து எப்படியா மாறும்னு பார்த்தோம்னா, ஸ்கூல் போகும்போது பயங்கர ஆள் வந்து சேட்டையா இருப்பா. அப்படி அவரை நீங்க வந்து யூகிக்கவே முடியாது, இப்படி எல்லாம் இருந்திருப்பாரான்னு சொல்லிட்டு அவ்வளோ வாழ்த்தனங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆளா வந்து சேகுவரா வந்து இருந்திருப்பாரு. அப்படியே டுவெண்ட்டிஸ்லாம் போயிட்டோம்னா தலைவன் ஃபுல்லா வந்து ஒரு ரொமான்டிக் ஃபிகர் தான் சே. அவருடைய காதல் அனுபவங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து படிக்கும் போது இப்படிலாம் ஒரு லைஃப் நம்ம வாழலையேன்ற மாதிரி ஒரு ஏக்கம் தான் வருது அதெல்லாம் வந்து படிக்கும்போது. அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபுல்லா புரட்சி, அவர் எங்கெல்லாம் போனாரு, எங்கெல்லாம் பயணிச்சாரு, எங்கெல்லாம் என்னென்ன போர்கள்லாம் வந்து நடத்தினாரு அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டா இந்த புக் வந்து கவர் பண்ணியிருக்கு அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதே மாதிரி அவருடைய மாணவர் பருவத்துல தோழர் கூட பேசும்போது சொல்லிட்டு போனாங்க, அவர் வந்து பெருசா நிறைய வாசிச்சிருக்காரு. நான் இந்த இடத்துல அவங்க அம்மாவை பத்தி நான் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். சேவோட அம்மா வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒரு தீவிர வாசிப்பாளர்கள். அப்பா இந்த சைட் ஃபேமிலி வந்து பெருசா கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் இல்லாத ஒரு குடும்பம் அப்படின்றதுனால அந்த குழந்தையும் அப்படிதான் வளர்க்கப்படுது. சே அப்படிதான் வளர்க்கப்படுறாரு. ஆனா அவங்க அம்மா வந்து இவருக்கு ஆஸ்துமா இருக்கிறதுனால இவரும் இவங்களோட தான் வளர்க்குறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பல. அதுக்கப்புறம் சில அதிகாரிகள் வந்து கண்டுபிடிச்சி இவர் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொல்லும் போது தான் அனுப்புறாங்க. அப்ப இவங்க அம்மாவோட இவர் வளரும் போது என்னன்னா இவரோட தனிமை இருக்கும்ல, எல்லா பசங்களும் ஸ்கூல் போயிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த இடத்துல இவர் என்ன பண்ணுவாருன்ற கேள்வி இருக்கும்ல. இவர் வந்து அவங்க அம்மா வந்து படிக்க வைப்பாங்க, எழுத படிக்க சொல்லி தருவாங்க. கூடுதலா அவர் வந்து இந்த சின்ன வயசுல பல இலக்கியங்களை படிச்சிருவாரு. பல முக்கியமான தலைவர்களுடைய பரீட்சையெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப இளம் பருவத்திலே கிடைச்சிரும். நிறைய விஷயங்களை அவர் படிச்சிருப்பாரு. அப்ப அவர் அவ்வளவு வாசிச்சதுக்கு காரணம் யாருன்னா அவங்க அம்மாவுடைய அந்த வாசிப்பு பழக்கம் தான் அவருக்கு கடத்தப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இதுல நான் வந்து ரொம்ப முக்கியமா பேசணும்னு நினைச்சது என்னன்னா, இன்னைக்கு இந்த தேசியவாதம் இப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம இந்திய நாட்டுல என்னவா இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா நாம சே கிட்ட இருந்து எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, அவர் பிறந்தது அர்ஜென்டினா, அவர் போய் புரட்சி நடத்துனது கியூபா, அவர் பிறந்த நாடே கிடையாது அது. ஏன் அவர் அங்க போகணுன்ற கேள்வி இருக்குல்ல. அதுக்கப்புறமா அங்க போய் அவர் நிக்கல. அவர் நினைச்சிருந்தா கியூபாவினுடைய அதிபராக மாறி இருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனா அங்கிருந்து அவர் வந்து லத்தீன் அமெரிக்கால மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தால ஒடுக்கப்படுறாங்க, அப்ப அங்க என் கால்கள் போகணும், பயணிக்கணும், அங்கேயும் நான் போய் அந்த மக்கள் விடுதலைக்காக போராடணும்னு அவர் போன அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை நாம வந்து இன்னைக்கு உள்வாங்கிக்க வேண்டியிருக்கு. ஆனா இன்னைக்கு இந்தியாவுல போலி தேசியவாதம் பேசக்கூடிய இந்த நபர்கள் வந்து மக்களை எப்படி ஏமாத்துறாங்க? இன்னைக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்லிட்டா அதுதான் தேசியவாதம்னு பேசுறாங்க. நாடாளுமன்றத்துல ஒரு ஐநூறு பேருக்கான, அதாவது மசோதாவை பாஸ் பண்றதுக்கு ஐநூறு பேருக்கு எலெக்ஷன் நடத்துறாங்க. அதையே சரியா நடத்த முடியாத இந்த அரசாங்கம் எப்படி நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிற இந்தியாவுக்கு அந்த எலெக்ஷனை நடத்த முடியுன்ற கேள்வி அடிப்படையில் எழுதா இல்லையா? இது தேசியவாதம்னு பேசுறாங்க. போய் மோடி இன்னைக்கு என்ன சொல்றாரு, ரஷ்யா உக்ரைன்ல நான் போய் நான் போரை நிறுத்துவேன்றாரு. ஆனா சொந்த நாட்டுல மணிப்பூர்ல அவரால் எதுவுமே செய்ய முடியல. ஆனா இது தேசியவாதம்னு பேசுறாங்க. அப்ப எது தேசியவாதம்ன்ற கேள்வி வருது இல்ல? இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி தந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரை இன்னைக்கு இழிவுபடுத்துறாங்க. அப்போ இன்னைக்கு மோடியும் அமித்ஷாவும் யாரோட உழைப்பின் மீது ஏறி நின்று அந்த நாடாளுமன்றத்துல பேச முடியுதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் அப்படியெல்லாம் நின்னுக்கிட்டு இன்னைக்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரை இழிவுபடுத்திட்டு இதெல்லாம் வந்து இன்னைக்கு தேசியவாதம்னு பேசுற ஒரு கட்ஸும் தைரியமும் இன்னைக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, பாசிஸ்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்குன்னு சொன்னா, அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இந்த இளைஞர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற அந்த நம்பிக்கையை இந்த புத்தகம் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து கொடுத்துட்டே போகுது. அந்த சேகுவாரா யாருன்ற கேள்வி இருக்குல்ல, நம்ம எல்லாருமே தான் சேகுவாரா, நம்ம தான் மாறணும். புதுசா நமக்காக ஒரு சேகுவாரா வந்து இங்க இருக்க மக்களை அடிமைப்படுத்துறதுல இருந்து மீட்டெடுக்க முடியாது. இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தோழர் வந்து செல்வா தோழர் ஒரு கூட்டத்துல பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாரு. ஒரு நாட்டுல வந்து அமெரிக்கன் எம்பசி வந்து அமைதியா இருக்குன்னு சொன்னா அந்த நாட்டுல இருக்க மக்கள்லாம் மொக்கையா இருக்காங்கன்னு தான் அர்த்தம் அப்படின்னு தான் சொன்னாரு. ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் பாருங்க, பாலஸ்தீன்ல பற்றி எரியுது போரு, ஆயிரக்கணக்குல மக்கள் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அமெரிக்க ஏகாதிபத்தியம் தான் காரணம் இல்லையா? ஆனா இன்னைக்கு அது நான் அமெரிக்கன் எம்பசி ரொம்ப நல்லா இருக்குது, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்குது, என்ன போராட்டங்கள் நடக்குதுன்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ இன்னைக்கு ஒரு நாட்டுல அமெரிக்கன் எம்பசி சும்மா இருக்குன்னா அந்த நாட்டு மக்கள் மொக்கையா இருப்பாங்கன்னு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து உண்மைதான்றதை ஒத்துக்க வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, இன்னைக்கு கியூபாவுல மக்கள் வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. எதுக்குன்னு சொன்னா அறுபது ஆண்டு காலமா கியூபாவை வந்து அவ்வளவு நசுக்கி இருக்கு இந்த அமெரிக்க ஏகாதிபத்தியம். அதற்கு எதிராகத்தான் சே வந்து அன்னையில இருந்து பேசிட்டு இருக்காரு, நாமளும் இன்னையில இருந்து பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒரு அசைக்க முடியாத சக்தியா நான் இருப்பேன்றத அமெரிக்கா திரும்ப திரும்ப நிரூபிக்குதுன்னு சொன்னா அதை போய் அசைச்சு பார்க்க வேண்டிய ஆட்கள் யாருன்னா சேவோட வாரிசுகள் நாம தான். நாம தான் அந்த வேலையை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கோம். அதை நாம முன்னின்று செய்யணும்னு கேட்டுக்கிறேன். சோ அதே மாதிரி சேகுவாரோடைய மரணம் இருக்குல்ல, ஆஹ் அந்த விஷயத்தை மட்டும் நான் வந்து கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தலைவனை வந்து பிடிச்சிடுறாங்க, பொலிவியால வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிக்கும் போது அவரோட ஒரு ஆறு பேர் தோழர்கள் இருக்காங்க, எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு பாழடைஞ்ச கட்டடத்துல அடைச்சி வைக்கிறாங்க. ரொம்ப அழுக்கா இருக்கு அந்த இடம், நல்லா இல்லை, இப்படி இருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் அடைச்சி வைக்கும் போது அவர் வந்து ஃபர்ஸ்ட் அதிகாரியை பார்த்து கேட்கிறாரு, ஏன்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கும்போது உங்களை விசாரணைக்கு நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போக போறோம்ட்டு. அங்கேயும் அவர் என்ன பிளான் பண்றாருன்னா, அந்த நீதிமன்ற விசாரணையை பயன்படுத்தி அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக மக்கள்லாம் ஒன்று சேரணும், நான் பேசிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. எப்படி ஒரு டெத் பெட்ல இருக்கும் போது ஒரு மனுஷனால இப்படி யோசிக்க முடியுது மக்களுக்காகன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே மாதிரி அவங்க அவருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குற ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட அவர் என்ன கேட்கிறாருன்னா, இது என்னம்மா பில்டிங் இவ்வளவு மோசமா இருக்கே அப்படின்னு கேட்கிறாரு. இது ஒரு பள்ளிக்கூடங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவர் அங்க கேட்கிறாரு, இவ்வளவு மோசமா இருக்கே இந்த பள்ளிக்கூடம், இதுல உங்களுக்கு பாடம் நடத்துறதுலாம் உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு விடுதலை ஆக மாட்டேன்னு அவருக்கு நல்லா தெரியும், தப்பிக்க முடியாதுன்னு நல்லா தெரியும். ஒருவேளை நான் தப்பிச்சு வந்துட்டேன், புரட்சி சாத்தியப்படுத்துருச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமா நான் உங்களுக்கு ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை கட்டி தருவேன்னு பேசுறாரு. சோ ஒரு கல்விக்காக எந்த அளவுக்கு சோசியலிஸ்ட் பேசக்கூடிய சோசியலிசம் பேசக்கூடிய சோசியலிஸ்ட் வந்து உறுதியா இருந்திருக்காங்கன்றதை பார்க்கலாம். புரட்சிக்கு அப்புறமும் கியூபா வந்து கல்வியில பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சுது. தெரியாதவங்க தெரிஞ்சங்க தெரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சவங்க போய் கத்துக் கொடுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் வந்து கியூபாவினுடைய தாரக மந்திரம். முப்பத்தி ஏழு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியரை உறுதிப்படுத்த முடிஞ்சது கியூபாவால. சோ அந்த மாதிரி கல்வியில பல சாதனைகளை செஞ்சு இன்னைக்கு ஒரு சோசியலிசம் தான் மானுடத்துக்கான ஒரு தீர்வு என்பதை நமக்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா பல அட்வென்ச்சர்ஸோட நமக்கு வந்து கடத்திக்கிட்டே இருக்கு. உண்மையாலே நான் அங்க தோழர்கள் கேட்கும் போது கூட சொன்னேன், நாங்கெல்லாம் ஜென்சி கிட்ஸ் தான், எங்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த டேர்ம்ஸ் வார்த்தைகள்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதுல வந்து மிகப்பெரிய சிரமம் இருக்கும். அதுவும் மொழிபெயர்ப்பெல்லாம் படிச்சோம்னா சுத்தமா புரியாது. நான் அந்த மாதிரி பல மொழிபெயர்ப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்னடா ஒண்ணுமே புரியல, இதுக்கே ஒரு டிக்ஷனரி போடணுமேன்ற மாதிரியான சூழல்லாம் இருந்திருக்கு. ஆனா அந்த மொழிபெயர்ப்பு உண்மையாலே எந்த இடத்துலயுமே மொழிபெயர்ப்பு மாதிரியே தெரியல. அவ்வளோ யதார்த்தமா இயல்பா ஜென்சி கிட்ஸ் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருந்தது வந்து உண்மையால அந்த மொழிபெயர்ப்போட வெற்றியா பாக்குறேன். உண்மையாலே இந்த நூலை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எல்லாருடைய கடமையும் கூட. ஸோ அந்த வகையில நாங்க அதை செய்யறோம். தோழருக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நன்றி. அழைக்கிறோம்.